இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குறது திண்டுக்கல் மலைக்கோட்டை. இதில் இப்போ படத்தில் பார்க்குறது பீரங்கி. அதாவது நம்ம முகலாயர் ஆட்சி காலத்தில் ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தான் இவர்கள் பயன்பாட்டில் இருந்த ஒரு பீரங்கி தான் இன்றைக்கு வரைக்குமே பாதுகாப்பில் இருக்குது. இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் நம்ம திண்டுக்கல் மலைக்கோட்டை செயல்பட்டு வருது. எவ்வளோ ஒரு கம்பீரமான மதில் சுவர்கள் பாருங்கள். மதுரை நாயக்க மன்னர்கள் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட இந்த கோட்டை பின்னால் முகலாயர்கள் கட்டுப்பாட்டில் வருது. கிபி ஆயிரத்தி அறுநூற்றி அஞ்சில் இந்த மலைக்கோட்டையை கட்டுறாங்க. போர் தளவாடங்கள் இன்னும் அப்படியே இருக்குது, பாதுகாப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் முகலாயர்கள் கட்டுப்பாட்டில் வருது. அதற்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர் வசம் வருது. பதினெட்டாம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர்கள் கைப்பற்றுறாங்க இந்த கோட்டையை. பல கட்ட பேரிழப்புக்கு பின்னாலும் இன்னமும் தலை நிமிர்ந்து நிற்கிறது இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டை. இந்திய வரலாற்றில் மிக மிக முக்கியமான ஒரு அற்புதமான நினைவு சின்னம். அனைவருமே பார்க்க வேண்டிய ஒரு அற்புதமான காட்சி பதிவு. நன்றி, வணக்கம். மேலும் தகவலுக்கு நமது Sanjay TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.